வராகியம்மா தாயே வராகியம்மா இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா. வராகியம்மா தாயே வராகியம்மா இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா. ஒன்பது நாள் விரதம் காத்து வராகியம்மா இங்கே உன்னை அழைத்தோமே வராகியம்மா. வராகியம்மா தாயே வராகியம்மா இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா. எங்களது ஆலயத்தில் வராகியம்மா சர்வ மங்களமாய் அமர்ந்தவளே வராகியம்மா. திங்களைப் போல் குளிர்ந்த பார்வை கொண்ட தாயம்மா என்றும் மங்காத புகழ் வேண்டும் எங்களுக்கம்மா. வராகியம்மா தாயே வராகியம்மா வந்துவிடு வந்துவிடு வராகியம்மா. பெருக வேண்டும் பெருக வேண்டும் செல்வங்களெல்லாம் நீயும் தருகையின்றே தருகையின்றே வராகியம்மா. சீரோடும் சிறப்போடும் நாங்கள் வாழவே என்றும் பாரம்மா பாரம்மா இரண்டு கண்ணாலே. வராகியம்மா தாயே வராகியம்மா வந்துவிடு வந்துவிடு வராகியம்மா. காமதேனு போல நீயும் வராகியம்மா அன்பை பொழிய வேண்டும் பொழிய வேண்டும் வராகியம்மா. கோபம் மட்டும் வேண்டாம் அம்மா எங்கள் மீதிலே, உன் பாதங்களை சரணடைந்தோம் இந்த நொடியிலே. வராகியம்மா தாயே வராகியம்மா இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா. ஆலமரம் போல நாங்கள் தழைக்க வேண்டுமே, அருகம்புல் போல வேறு விட்டு வளரவே. உந்தன் அருள் எங்களுக்கு என்றும் வேண்டுமே, சொந்தக்காரி நீதானே தரணும் நாளுமே, எங்கள் சொந்தக்காரி நீதானே தரணும் நாளுமே. வராகியம்மா தாயே வராகியம்மா இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா. இங்கே வந்து விடு வந்து விடு வராகியம்மா.